ஏய் லதா,
மச்சான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அதான் இருக்கேனே, பார்த்துட்டு தானே இருக்க.
வீட்டுல எப்படி இருக்காரு?
ம் இருக்காரு. வேலைக்கும் போறதில்ல, வீட்டுக்கும் வரதில்ல. டிவிக்கே இப்ப அப்படிதான் சுத்திட்டு இருக்காரு. கேட்டா விஜய் தான் மாசுன்னு சொல்றாரு. அட தற்குறியேன்னு தோணும். டிவிக்கே டிவிக்கேன்னாரு. திடீர்னு அரசியல்ல குதிக்க போறேன்னாரு. எப்படியும் உருப்புற மாதிரி தெரியல. பேசாம நான் உன்னையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க விஜய் ரசிகர் கட்டி கொடுக்காதீங்கன்னு. எங்க அப்பா தான் விஜய் ரசிகரா இருந்தானே யாரா இருந்தானேன்னு கட்டி கொண்டு கட்டி வச்சுட்டாரு. இப்ப பாரு, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் தற்குறின்னு திட்டுறாங்க.
இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் இப்படிதான் இருக்காரா?
ஐயோ என்ன பாரு, கல்யாணத்துக்கு வந்தவங்க கிட்ட போய் தாவேக்கா தாவேக்கான்னு பேசிட்டு இருக்கேன். சாரி மச்சான்.